அஸ்ஸலாமு அலைக்கும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்வி திட்டத்தை பற்றி என்டிடிவியில் யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திரா பிரதான் அவர்களோடு ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதில் பிரதான் அவர்கள் திட்டவட்டமாக கூறுகிறார்கள், மும்மொழி கொள்கை நம் நாட்டில் உள்ள எல்லா மாகாணங்களிலும் ஏற்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை டூ லாங்குவேஜ் ஃபார்முலா தான் நடக்கிறது. இது வருந்தற்குரியது. மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு புதிய கல்வி திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மூன்று மொழிகள் படிப்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஏன் தமிழகம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, தமிழக சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்க மறுக்கிறாரோ தெரியவில்லை என்பதாக பிரதான் அவர்கள் தம்முடைய இன்டர்வியூவில் எடுத்து கூறினார். என்டிடிவி மூலமாக கேட்கப்பட்ட சில கேள்வி கேள்விகளுக்கு அவர் சரியாக பதில் சொல்லவில்லை. அவர் கோபமும் அடைந்ததாகத்தான் நம் போன்ற பார்வையாளர்களுக்கு பட்டது. ஆனால் மற்ற விஷயங்களில் அவர் மிக சாந்தமாக, சமாதானமாக, எல்லோருக்கும் புரியும் வகையில் பேசினார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன என்பதை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மற்ற எதிர்க்கட்சிகளும் கல்விக் கொள்கை பற்றி ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழகத்தில் ஆங்கிலம் எல்லோரும் படிக்க வேண்டும், தாய்மொழியை எல்லோரும் படிக்க வேண்டும். அதே சமயத்தில் புதிய கல்வி திட்டத்தின்படி இன்னொரு மொழியையும் கற்க வேண்டும். ஹிந்தி அவசியம் கற்கப்பட வேண்டும் என்று எங்கும் கூறப்படவில்லை. புதிய கல்வி திட்டத்திலும் அது இல்லை. வேறு ஏதாவது ஒரு மொழியை கற்கலாம். தெலுங்கு கற்கலாம், கன்னடா கற்கலாம், பெங்காலி கற்கலாம், ஒரியா கற்கலாம், வேறு எது மொழியாவது கற்கலாம். தமிழகத்தில் இருப்பவர்கள் ஒரு விஷயத்தை கூறுகிறார்கள் என்பதையும் நாம் மறுக்க முடியாது.
தமிழகத்தில் சில கல்வியாளர்கள் முன்வைக்கும் விஷயம், நம்முடைய மாணவர்கள் சயின்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்களில் சிறந்து விளங்க வேண்டும், மொழியில் தம்முடைய நேரத்தை செலவிடக்கூடாது அதிகமாக. மும்மொழி கொள்கை என்றால் ஆங்கிலமும் கற்க வேண்டும், தமிழும் கற்க வேண்டும், இன்னொரு ஒரு மொழியையும் கற்க வேண்டும். இந்த மொழி கற்பதிலேயே தம்முடைய நேரத்தை செலவழித்து விட்டால் பிறகு முக்கியமான பாடங்களுக்கு படிக்க, சிறந்து விளங்க, அதிக மார்க் வாங்க சமய சமயம் இருக்காது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதிலும் ஒரு உண்மை இருக்கிறது. எது எதுவாயினும் இந்த மும்மொழி கொள்கை ஏற்கப்படுமா தமிழகத்தில் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் நியூ எஜுகேஷன் பாலிசி பார்லிமெண்ட்டில் பாஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதை புறக்கணிக்க முடியாது என்றுதான் நான் நினைக்கிறேன். யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வர வேண்டிய காலம் இப்போது வந்துவிட்டிருக்கிறது. நாம் எதற்காக மொழி பிரச்சனையை கிள கிளப்புகிறோம் என்பதையும் நாம் அறிவோம். அதே சமயத்தில் பிரதான் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் கூறினார். அது இப்போது என்னுடைய ஞாபகத்தில் வருகிறது. அதையும் உங்களுக்கு சொல்லிவிட விரும்புகிறேன். மதத்தின் பெயராலோ அல்லது மொழியின் பெயராலோ அல்லது இனத்தின் பெயராலோ எந்த விதமான வித்தியாச பேதங்கள் இருக்கக்கூடாது, நம்முடைய நாட்டு முன்னேற்றம் நம் முன்னிருக்கும் போது என்பதாக அவர் சொன்னார். அவர் சொன்னார், பிரதமர் மோடி அவர்கள் நம்முடைய கான்ஸ்டிடியூஷனை கீதாவாகவும் பைபிளாகவும் குரானாவும் குரானாகவும் பார்க்கிறார் என்றார். இது என்ன உண்மையா என்பது எனக்கு தெரியவில்லை. வடநாட்டில் இருப்பவர்கள் மதத்தையும் மொழியையும் இனத்தையும் அரசியலில் கலக்கவில்லையா?
இந்த மூன்றும் அரசியலில் கலக்காமல் செயல்பட்டால் நாட்டில் மக்களும் சுபிட்சமாக இருப்பார்கள். நாட்டு முன்னேற்றமும் அதிகம் அதிகம் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. என்ன நடக்கிறது என்பதை நம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வகுப்புவாதம் தலை தூக்கி இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிந்துதான் இருக்கிறார்கள். இது கூடாது என்பதை சொல்லுபவர்களுடைய எண்ணிக்கை இப்போது கொஞ்சம் குறிப்பாக வடநாட்டில் குறைந்துதான் இருக்கிறது. நாம் நம்முடைய நாட்டுக்காக, மக்களுடைய சுபிட்சத்திற்காக பாடுபட வேண்டும். மற்ற விஷயங்களை தள்ளிதான் வைக்க வேண்டும். அதுதான் இப்போது தேவைப்படுகிறது என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.